ஹலோ,
ஹலோ,
சொல்லுங்கள் சார்.
இந்த ஃபினோ பேங்க் இருக்கு இல்லையா, ஆன்லைனில்
ஆமாம் சார். ஆமாம் சார்.
அது மெர்ச்சாண்ட் எடுக்க முடியுங்களா?
ஆ பண்ணலாம் சார். எந்த டிஸ்ட்ரிக்ட் நீங்கள்?
ஈரோடுங்க.
ஓகே சார். ஆல்ரெடி என்ன கடை வச்சுருக்கீங்களா சார்? இல்லை
ஆ, நமக்கு அங்கே இருக்குங்க, கடையெல்லாம் இருக்குது. அப்புறம் ரெண்டல் இது அந்த ஸ்பேஸ் செக்ஷன் மட்டும்தானே. இப்போ அக்கௌண்ட்டு ஹோல்டர்ஸ் அக்கௌண்ட் நிறைய பேர் ஓப்பன் பண்ணுறாங்கல்ல, அதுக்கு அந்த மாதிரி ஏதாவது ஆப்ஷன் இருக்கா? அந்த மாதிரிலாம் பண்ணி கொடுக்கணுமா பேங்க் சைடு மாதிரி?
சார் ஆல்ரெடி அப்படி தான் சார். பினோ பேங்க் இப்போ ஆல்ரெடியிலேருந்து அப்படி தான் இருக்குது. இப்போ வந்து அக்கௌண்ட் ஓப்பனிங் அதிகமாக கொண்டு வந்திருக்காங்க. ஒரு 10 அக்கௌண்ட் இருக்குது.
அக்கௌண்ட் ஓப்பனிங்க்கு அதிகம் அதிகம் புரியலை, இன்னும் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுறீங்களா?
அதான் சார், அதாவது முன்னாடி வந்த புதுசில் பார்த்தீங்கன்னா சுபாஷ் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டு,
ம் ம்
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பிரதான் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டு,
ம் ம் ம்
ஜன் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டு, இப்படி சாரல் சேலரி அக்கௌண்ட்டு, பவிஷ்யா 9 வயசுலேருந்து 18 வயசு வரைக்கும் போடுற சில்ட்ரன் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டு, இந்த ஒரு 5 அக்கௌண்ட்டு தான் இருந்தது.
ம் ம் ம்
அதுக்கப்புறம் பிரகதி கரண்ட் அக்கௌண்ட் கொண்டு வந்தாங்க.
ம் கரண்ட் அக்கௌண்ட் வந்துருக்கா?
அப்புறம் இப்போ வந்து Sampan current account, zero balance current account, ஒரு நாளைக்கு 4 லட்ச ரூபா வரைக்கும் டிரான்சாக்ஷன் பண்ணுற ஜீரோ பேலன்ஸ் கரண்ட் அக்கௌண்ட் கொடுத்துருக்காங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த 100 நாள் வேலைக்கெல்லாம் போகிறாங்க பாருங்க,
ஆமாம்.
அவங்களுக்கு வந்து அதிகமாக அவங்களால பணம் போடவும் முடியாது, எடுக்க முடியாது. மாதமே ஒரு 5000 தான் டிரான்சாக்ஷன் பண்ணுவாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஆர்எம் அக்கௌண்ட்டுன்னு ஒன்று கொண்டு வந்திருக்காங்க, வித்தவுட் ஏடிஎம் கார்டு.
ம் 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 ம்
அதுக்கப்புறம் இப்போ லேட்டஸ்ட்டாக சேவிங்ஸ் அக்கௌண்ட் வந்து குல்லாக் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டுன்னு ஒன்று கொண்டு வந்திருக்காங்க.
ம் ம் ம்
அது வந்து சர்வீஸ் சார்ஜே கிடையாது, zero balance account, minimum balance மட்டும் 1000 ரூபா மெயின்டைன் பண்ணணும்.
புரியுது புரியுது. ஓகே ஓகே. இப்போ normal current account, saving account இதெல்லாமே ஓப்பன் பண்ணிக்கலாம் இருக்குது.
அனைத்தும்.
சரிங்க. இப்போ நம்ம சேவிங் அக்கௌண்ட்டில் வந்து இப்போ ஒரு நாளைக்கு நல்ல டிரான்சாக்ஷன்னா இப்போ எப்படி நார்மலாக இந்த ஆக்சிஸில் வச்சுருக்கேன், எஸ்பிஐயில் வச்சுருக்க ஒரு வேலைக்கு போகிற பசங்களாம் இருக்காங்கல்ல, எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி இப்போ நம்மளே இதை ஓப்பன் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னா அவங்க எப்படின்னு கேட்பாங்க, நான் நார்மலாக ஒரு நாள் டிரான்சாக்ஷன் எவ்வளோ இருக்குங்க, நார்மலாக ஒரு நாள் டிரான்சாக்ஷன் எவ்வளோ பண்ணிக்கலாம்? நீங்கள் இப்போ கரண்ட் அக்கௌண்ட்டுக்கு சொன்னீங்க பாருங்க, 4 lakhs வரைக்கும் டிரான்சாக்ஷன் பண்ணிக்கலாம் அப்படின்னு இருக்கீங்க சொல்கிறீங்களே.
இல்லை சார், நான் சொன்ன சேவிங்ஸ் அக்கௌண்ட்லேயே ஒவ்வொரு அக்கௌண்ட்டுக்கும் ஒரு டிஃப்ரென்ஸ் வரும்.
அதுதான் அதுதான். இப்போ நார்மலாக சேவிங் அக்கௌண்ட்டில் இப்போ நம்ம ஆக்சிஸ் பேங்க் நான் வச்சுருக்கேன் அப்படின்னா இதில் நான் ஒரு நாளைக்கு வந்து ஒரு பேயி அது பெனிஃபிஷரி ஆட் பண்ணி நான் ஒரு 5 lakhs வரைக்கும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம்னு வச்சுக்கோங்க. ஸோ இதில் எப்படி இருக்குங்க?
இல்லை, நீங்கள் எப்படி ஆக்சிஸ் பேங்க்கில் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் ஒரு நாளைக்கு 5 lakhs பண்ணுவீங்க? மாதம் இல்லை சார், மாதம் 20 லட்சத்துக்கு மேலே பண்ணீங்கன்னா உங்களுக்கு டிடிஎஸ் ஜிஎஸ்டிலேருந்து எல்லாமே என்கொயரி ஆகி உங்கள் அக்கௌண்ட்டே பிளாக் பண்ணிவிடுவாங்க பேங்க்கில்.
ஏன்னா நான் ம் ம்
ஆதார் சீடிங்னா என்ன அப்படின்னா, ஒரு பேங்குக்கு ஆல்ரெடி வந்து பணம் போய்கிட்டு இருக்குது, 100 நாள் சம்பளம், கேஸ் மானியம் இதெல்லாம் அப்படின்னா,
ம்
அதை வந்து இப்போ நீங்கள் ஃபினோ பேங்க்கில் ஒரு அக்கௌண்ட் ஒருத்தருக்கு ஓப்பன் பண்ணுறீங்கன்னா ஆதார் சீடிங்கிற ஆப்ஷன் பாக்ஸை டிக் அடிச்சிட்டிங்கன்னா 100 நாள் சம்பளம், கேஸ் மானியம், விவசாய மானியம், மகளிர் உரிமை தொகை, இந்த மாதிரி கவர்மெண்ட் சப்சிடி எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக இந்த பேங்க் வந்துடும்.
ம் ம் வந்து சேர்ந்துடும்.
ம் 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 ம்
இந்த என்னன்னு தெரிலங்கிறாங்க. அப்புறம் நீங்கள் எப்படி நீங்கள் அவங்களுக்கு தெரியும்னு நம்ம சொல்ல முடியும்?
ம்
அதனால அவங்களுக்கு தேவை வந்து இந்த மாதம் டார்கெட் இத்தனை அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும்.
ஓகே மேடம், புரியுது புரியுது புரியுது. சரிங்க.
இந்த டார்கெட் வந்து
இப்போ நம்ம நார்மலாக இப்போ சேவிங் அக்கௌண்ட்டுக்கு எவ்வளோ லிமிட் இருக்குங்க இப்போ ஒரு நாளைக்கு? பேங்க் ட்ரான்ஸ்ஃபர் ஆர் ஐஎம்பிஎஸ்லாம் பண்ணலாம்ல?
எல்லாமே பண்ணலாம் சார். மற்ற பேங்க் மாதிரியே தான் இதுவும்.
ஆப்புக்கு தனியாக கொடுத்துட்றது இல்லையா?
ஆமாம், ஆப் எல்லாமே ஃபினோ பே தனியாக இருக்குது.
ஓகே
இப்போ இந்தியன் பேங்குக்கு இண்டு பே இருக்கிற மாதிரி, இப்போ ஸ்டேட் பேங்க் யோனோ பே இருக்கிற மாதிரி எல்லா பேங்குக்குமே தனியாக இண்டிவிஜுவல் அப்ளிகேஷன் ஆர்பிஐ நார்ம்ஸ் பிரகாரம் எல்லாருமே நெட் பேங்கிங் அப்ளிகேஷன் கொடுக்கணுன்ட்டாங்க.
ஓகே. ஆமாம் ஆமாம். ஆ ஃபினோ பே. ஆ ஓகே ஓகே. இதை ஸ்கேன் பண்ணி டேரெக்டாக பே பண்ணிக்கலாம்.
ஆமாம், எல்லாருமே பண்ணிட்டாங்க. அதே மாதிரி இவங்களும் வச்சுருக்காங்க ஃபினோ பே.
ஓகே ஓகே சரி. அதான் இப்போ எவ்வளோ லிமிட் நார்மலாக வச்சுக்கலாங்க ஒரு?
அதுதான் சார், நீங்கள் இப்போ பாருங்களேன், இப்போ சுபா சேவிங்ஸ் அக்கௌண்ட்டுன்னு ஒரு ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட் இருக்குது.
ஆ ஆ
அது பார்த்தீங்கன்னா பர் டேவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் ஒரு 50,000 ரூபா.
50,000 ரூபா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம்.
அதுலேயே எனக்கு இன்னும் அதிகமாக போகணும் சார் அப்படிங்கிறவங்களுக்கு குல்லாக் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டு
ஆ
ஒரு 1 lakh.
ம் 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 ம்
இவ்வளோ தான் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் இவ்வளோ தான் லிமிட்டெடு. அதை தாண்டும் போது நீங்கள் ஓவராக பண்ணுறாருன்னா ஜீரோ பேலன்ஸ் கரண்ட் அக்கௌண்ட்டு தூக்கி கொடுத்துருங்க, அவ்வளோதான்.
ஜீரோ பேஸ் கலர் ஒரு நாளைக்கு 4 lakhs இருக்குல்ல, அது கொடுத்துடலாம்.
ஆமாம், அந்த அக்கௌண்ட்டுக்கு போயிட்டோம். என்ன அவர் சர்வீஸ் சார்ஜ் மட்டும் வருஷத்துக்கு 700 ரூபா கட்டுவார், அவ்வளோதான்.
இப்போ இந்த இதில் வந்து ஜிபேல ஆட் பண்ணிலாம் பண்ணுறாங்க, அதில் பண்ணிக்கலாமா? அந்த யூபிஐ ஐடி வச்சு?
எல்லா அக்கௌண்ட்டுக்குமே ஏடிஎம் கார்டு நீங்கள் தரக்கூடிய அக்கௌண்ட்டுக்கு எல்லாத்துக்குமே தாராளமாக ஜிபேயில் ஃபோன்பேயில் ஆட் பண்ணிக்கலாம்.
ஆ
நீங்கள் கொடுக்குற ஏடிஎம் கார்டு எந்த பேங்க் ஏடிஎம்ல வேணாலும் போட்டு பணம் எடுத்துக்கலாம்.
ம் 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 ம்
ஆர்பிஐ நாம்ஸ் பிரகாரம் ஒரு ஏடிஎம் கார்டுக்கு வந்து மாதத்துக்கு எத்தனை முறை ஃப்ரீங்கிறது அது எல்லா பேங்குக்கும் பொருந்துற மாதிரி நமக்கும் பொருந்தும்.
ம் சரிங்க. இப்போ நம்ம கஸ்டமர் வராரு, நான் ஓப்பன் பண்ணி ஆன்லைன்லேயே அவரும் ஓப்பன் பண்ணிக்கிறாரு, இல்லை கேஒய்சி அங்கே ஆஃபீஸ்க்கு வராரு, நான் கேஒய்சி ஓப்பன் பண்ணி எல்லாமே பண்ணி கொடுத்தேன்னு வச்சுக்கோங்க, அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்க.
ம்
எவ்வளோ நாள் நம்ம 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 பார்த்து ஓப்பன் பண்ணி கொடுக்குறதா இல்லை எப்படி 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 என்ன கணக்குங்க அது?
புரியல புரியல, கொஞ்சம் மெதுவாக பேசுங்க, எனக்கு ஸ்பீடாக பேசணும், உங்களுக்கு சரியாக விளங்கல.
இப்போ நான் வந்து நம்ம கஸ்டமர் வந்து எங்கிட்ட பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கு வராரு, ஓகேவா?
ம் சரி
கேஒய்சி எடுத்துகிட்டு வராரு. ஆர் அவரே கேஒய்சி ஆன்லைன்லேயே பதிவு பண்ணிக்கிறாரு. சப்போஸ் தெரியாதவங்களுக்கு நான் பண்ணி தரேன்னு வச்சுக்கோங்க. இப்போ நான் பண்ணி எல்லாம் கேஒய்சி முடிச்சிட்டேன் அப்படின்னா நம்ம ஏதாவது பார்த்து செக் பண்ணி வீடியோ கால் ஓகே பண்ணி கொடுக்கணுமா, இல்லை அதெல்லாம் அவங்க உங்கள் டிபார்ட்மெண்ட் பார்த்துக்குமா?
சார், ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. நீங்கள் தான் பிரான்ச்சு, நல்லா இதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி, நீங்கள் தான் பிரான்ச் அங்கே.
ஆ ஓகே,
நீங்கள் ஓப்பன் பண்ணி தரக்கூடிய அக்கௌண்ட்டுக்கெல்லாம் நீங்கள் தான் மதர் பிரான்ச்.
புரியுது புரியுது புரியுது.
இப்போ நம்ம இந்தியன் பேங்க்கில் வந்து நான் சென்னையில் ஓப்பன் பண்ணிட்டேன்னா இங்கே வரும்போது என்ன சொல்லுவாங்க, நீங்கள் பாஸ்புக்கு என்ட்ரி பணம் மெயினாக எடுக்கிறதுலாம் நீங்கள் அங்கே தான் போய் பண்ணணும்னு சொல்லிவிடுவாங்க.
ம் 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 ம்
புரியுதுங்களா? நீங்கள் சேம் இந்தியன் பேங்க் பிரான்ச்சுக்கே போனாலும் அதான் அப்படி தான் சொல்லுவாங்க.
ம் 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 ம்
நாமினி மாற்றுறது, இந்த மாதிரி மெயினான ஒர்க் எல்லாம் அங்கே தான் போகணும்.
ம் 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 ம்
அது மாதிரி வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் தான் மதர் பிரான்ச்சுங்கிறதுனால ஒரு 100 அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி தரீங்க அப்படின்னா அந்த 100 அக்கௌண்ட்டுக்கும் மணி உள்ளே போய் வெளியே வரும்போதெல்லாம் அதுக்கான இன்சென்டிவ் உங்களுக்கு தான் கொடுக்கும் பேங்க்.
ம் ம் புரியுது புரியுது. இப்போ நான் அந்த கன்ஃபார்ம் டாக்குமெண்ட் ஓகே பார்த்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுக்குறதெல்லாம் நம்ம தான் இங்கே அத்தாரிட்டி கொடுக்குறது, எல்லாமே ரெடி பண்ணி கொடுக்குறது இல்லையா?
நீங்கள் தான் எல்லாம் பண்ணி கொடுக்கணும். இன்கேஸ் நீங்கள் இல்லாத பட்சத்தில் அவங்க அதர் பிரான்ச்சில் போய் பண்ணிக்கலாம், பணம் போடலாம், எடுக்கலாம்,
ஆ ஆ ஆ ஆ
எல்லாமே பண்ணிக்கலாம். ஆன்லைன்லேயே அவங்க நாமினி சேஞ்சஸ்லேருந்து எல்லாமே பண்ணலாம்.
எல்லாமே பண்ணிக்கலாம். ஆ ஆ ஆ ஆ
என்ன அப்படின்னா நீங்கள் மதர் பிரான்ச்சுங்கிறதுனால ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும் அவங்களுக்கு.
புரியுது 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 புரியுதுங்க.
அப்போ தானே உங்களுக்கு தானே இன்சென்டிவ்லாம் கொடுப்பாங்க.
ஆ புரியுது புரியுது புரியுதுங்க. இப்போ நம்ம அந்த கேஷ் நம்மளே வச்சிருந்து கூட ஆர் நம்ம இது பண்ணுறது கூட நம்மளே அங்கே வர பண பரிவர்த்தனைலாம் அங்கேயே பண்ணிக்கலாம்.
எல்லாமே நீங்கள் தான் சார். எதுவுமே வெளியில் கிடையாது.
ஏடிஎம் மாதிரி ஒரு செட்டப் வைப்பாங்களா? ஏடிஎம் மாதிரி ஏதாவது,
என்ன சார்?
ஏடிஎம் மாதிரி ஏதாவது செட்டப் வைக்கலாமா?
இல்லை இல்லை இல்லை, உங்களுக்கு அதான் மைக்ரோ ஏடிஎம் கொடுக்குறோம்ல,
ஓகே,
அது போதும். அதுதான் சார் செலவே இல்லை.
அது போதுங்களா?
நீங்கள் பெரிய ஏடிஎம் வச்சிங்கன்னா ரெண்ட்டு, கரண்ட் பில்லு,
ஆமாம் ஆமாம், அதை ஹிட்டாச்சுன்னு சொல்லி ஒன்று வருது இல்லை? ஆ பெரிய பெரிய எக்ஸ்பென்ஸ் இல்லை.
இதெல்லாம் பெரிய எக்ஸ்பென்சஸ். உங்களால் ஒரு நாளைக்கு அந்த ஏடிஎம் கரண்ட் பில்லு.
ஹிட்டாச்சு நாங்கள் போட்டோம் ஃப்ரெண்டு தான் ஒருத்தர் போட்டோம் ஒன்றா சேர்ந்து.
ம் ம் ம்
அதெல்லாம் ரெடியாக பண்ணி போட்டோம். ஃபினோ பேங்க்கு ஃபாரினில் அப்ராட்லாம் இருக்கானே, ஃபினோ பேங்க்ஸ்னு சொல்லி.
இல்லை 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 சார், இது இந்தியன் பேங்க் தான். இந்தியன் பேங்க் தான் இது.
பட் ஆனால் ஃபினோன்னு சொல்லிட்டு அப்ராடில் யூரோப்பில் இருக்க மாதிரி இருக்குது. சரி சரி.
அதாவது எதுக்கு இருக்குன்னு அப்படின்னா அப்ராட்ல இருந்து பணத்தை வந்து இந்தியாவுக்கு விட்ரா பண்ணலாம், இங்க இருந்து பணம் அங்கே அனுப்பலாம்.
ம்
அது ஃபினோ பேங்க்ல அந்த சர்வீஸ்.
இப்போ நம்ம ஃபினோ இதில் வந்து இது இருக்கா, ஐபேன் ஸ்விஃப்ட் கோட் இருக்கா? ஷார்ட் கோட் ஸ்விஃப்ட் கோட்லாம்
ரியா மணி டிரான்ஸ்ஃபர் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ரியா
ரியா. ஆமாம் ஆமாம்.
வெஸ்டர்ன் யூனியன் மாதிரி ரியான்னு ஒன்று இருக்கு, ஃபாரின்ல இருந்து பணம் பண்றதுக்கு அனுப்புறதுக்கெல்லாம்.
ஆ ஆமாம், இங்கே வைக்கணும்.
அவங்களாம் டைஅப் பண்ணியிருக்காங்க ஃபினோ.
ஓ அப்படிங்களா, சரி சரிங்க. சரி, இப்போ என்ன ஃபார்மேட் இது பண்ணுறதுக்கு?
அதனால ஃபார்மேட் வந்து இதுக்கு ஒரு பயோமெட்ரிக் மிஷின் வாங்கணும்.
ஓகே
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு பிரிண்டர் இருந்தால் பில்லு போட்டு கொடுக்குற மாதிரி வேணும்னா அதை வாங்கலாம்.
ஓகே, அதெல்லாம் நம்மக்கிட்ட இருக்குங்க, அதெல்லாம் ஆல்ரெடி செட்டப் எல்லாமே இருக்குது.
ஓகே ஓகே, ஒரே ஒரு பயோமெட்ரிக் மிஷின் 3000 ரூபாயிலேருந்து 15,000 ரூபா வரைக்கும் இருக்குது. வாட்ஸ்அப்பில் வாங்க, அந்த டீட்டெயிலாம் அனுப்புகிறேன்.
Okay, biometric machine. Okay.
ஆமாம், என்ன பயோமெட்ரிக் நீங்கள் வேணாலும் சூஸ் பண்ணிக்கோங்க. 3000 ரூபா சூஸ் பண்ணாலும் சரி, 15,000 சூஸ் பண்ணாலும் சரி, உங்கள் விருப்பம்.
ம் ம்
பேசிக்காக 3000 ரூபா தான் என்ன போதும், எல்லா வேலையும் செய்யுது.
ம் ம் ம்
வாங்கிட்டு உங்கள் ஆண்ட்ராய்டு மொபைலை வச்சு சிஸ்டத்தை வச்சு கனெக்ட் பண்ணி நீங்கள் ஆரம்பத்தில் பணம் எடுத்துறது, போடுறது, அக்கௌண்ட் ஓப்பனிங் இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா இன் ஃபியூச்சரில் உங்களுக்கு ஆதார் சேவை மையம் இந்த மாதிரி எல்லாமே உங்களுக்கு ஆட் பண்ணி கொடுத்துருவோம்.
ம் ஓகே ஓகே,
உங்களுக்கு நீங்கள் பண்ணலாம். இதில் வந்து 100% நஷ்டம் கிடையாது.
புரியுது புரியுது சார். இதை நான் ஃபுல்லாக நான் வெரிஃபை பண்ணியிருக்கேன். இதில் ஆமாம், அதெல்லாம் நஷ்டம் எல்லாம் எதுவும் இல்லை, நான் பார்த்துட்டேன்.
ஓகே,
எனக்கு தெரியுது என்னென்னா, நம்ம இப்போ அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுக்குறவங்களுக்கு உடனுக்குடனே நம்ம பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் ஆயிருமா, இல்லை ஒரு 7 days 2 days நான் டைம் ஆகுமா?
<laughs> ஒன்லி 10 minutes.
இப்போ 10 மினிட்ஸ்னால் இன்னைக்கு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணால் இன்றைக்கி ஓப்பன் ஆயிருமா? காலையிலேருந்து அவங்க
இன்னைக்கே அவர், ஆமாம், இன்னைக்கே அடுத்த 2 ஹவர்ஸில் ஏடிஎம் கார்டு ஆக்டிவேஷன் ஆகிடும்.
வர செலவு பண்ண ஆரம்பிச்சிடலாமா?
அவர் பணம் எடுத்துட்டா
ஏடிஎம் கார்டு எப்படி நம்ம கொரியர் வீட்டுக்கு வருமா இல்லை நம்மளே எடுத்து கொடுத்துடலாமா?
இல்லை, நம்மளே உங்களுக்கு முதல்ல நீங்கள் தான் சார், நீங்கள் வந்து ஒரு பிரான்ச்சாக கன்சிடர் பண்ணிக்கங்க.
ஆ
நீங்கள் தான் இப்போ பினோ பேங்கோட மேனேஜராக உள்ளே உட்காந்துருக்கிறீங்க.
சரி, அப்போ நம்மளும் ரிஜிஸ்டர் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் எல்லா டீட்டெயிலும் எங்களுக்கு கொடுத்துருவீங்களா ஐயா? நிறைய ஏடிஎம் கார்டை.
நீங்கள் ஐடி வாங்கினதுக்கப்புறம் உங்களுக்கு எத்தனை உங்கள் பிரான்ச்சுக்கு இப்போ எனக்கு இத்தனை ஏடிஎம் கார்டு வேணும்னு கேட்டிங்கன்னா அத்தனை ஏடிஎம் கார்டு கொடுப்போம்.
ரைட்டு, அதை நம்ம ஆக்டிவேட் பண்ணி கொடுத்துடலாம்.
இத்தனை ஆமாம், பாஸ்புக் வேணும்னு இத்தனை கேட்டிங்கன்னா கொடுப்போம். கஸ்டமர் வந்த உடனே கஸ்டமர் ஐடி மொபைல் நம்பரை போட்டு சர்ச் கொடுத்து அவங்க ஆதார் நம்பரை போட்டு ஃபிங்கர் வைக்க சொல்லி நாமினி டீட்டெயிலாம் ஃபில் பண்ணி பேசிக்காக என்ன ஒர்க் பண்ணுறாருன்னு ஒரு 8 ஸ்டெப்பு
ம் ஆ சரிங்க.
நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் கொடுத்துட்டே போனீங்கன்னா அவரோட ஃபிங்கர் கடைசியில் அவங்க கட்டை விரல் ரேகையை வச்சிங்கன்னா அவங்களோட அக்கௌண்ட் நம்பர் உடனே வந்துடும், அவங்களோட ஐடி நம்பர் வந்துடும், அவங்க ஃபோட்டோ போட்டு ஸ்க்ரீனில் ஷோ ஆகும்.
ஓகே ஓகே
போடும்போது இடையில வந்து ஏடிஎம் கார்டுன்னு ஆப்ஷன் வரும், டெபிட் கார்டுன்னு. அந்த டெபிட் கார்டு உங்கள்கிட்ட கொடுத்துருக்கிறத ஒன்று எடுத்து அந்த நம்பரை போட்டிங்கன்னா டெபிட் கார்டு ஆக்டிவேஷன் ஆகிடும்.
ஓகே.
கையோட பின் நம்பர் செட் பண்ணி கொடுத்துட்டீங்கன்னா அடுத்த 2 ஹவர்ஸில் அவர் எங்கே வேணாலும் பணம் எடுத்துக்கலாம்.
ம் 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 ம்
ஸோ
ஓகே சார். அப்போ நம்ம இப்போ ஏடிஎம் கார்டு எங்கே வேணால் போய் எடுத்துக்கலாம். எதுனா இப்போ இதில் ரூபேல வருமா இல்லை என்ன இதில் வருமா?
ரூபே பிளாட்டினம் எல்லாமே வரும் சார்.
எல்லாமே வரும். எது கேட்குறாங்களோ அதுக்கு அவங்களோட இதை பொறுத்து நம்ம கொடுத்துக்கலாம். இப்போ நம்ம சப்போஸ் எங்கள் டவுட்டாக இருந்தால் யார்கிட்ட கேட்குறது? இது மாதிரி ஏதாவது கஸ்டமர் என்ன நம்ம
எதுனாலும் எந்த டவுட்னாலும் எனக்கு கூப்பிடுங்க. செப்பரேட்டாக உங்களுக்குன்னு டவுட் கிளியர் பண்ணுறதுக்கு உங்களுக்கு அந்த காமன் டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து ஒருத்தர் நாங்கள் வச்சிருக்கிறோம். அதுக்கப்புறம் கஸ்டமர் கேர் இருக்குது, மதுரையில் கஸ்டமர் கேர் இருக்குது,
ம் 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 ம்
திருச்சியில் இருக்குது, சென்னையில் இருக்குது. அவங்களே தொடர்பு கொள்வாங்க.
இப்போ லிக்விட் கேஷாக கேட்குறாங்க. இப்போ வந்து விட்ரா பண்ணணும், அவங்க அக்கௌண்ட்டில் ஒரு சேவிங் அக்கௌண்ட்டில் ஒரு 2 lakhs வச்சுருக்காங்கன்னா லிக்விட் கேஷாக கேட்குறாங்கன்னா அதுக்கு நம்ம என்ன ஐடியா நம்ம காசு வச்சு கொடுக்கணுங்களா என்ன மாதிரி ஐடியா?
நம்ம தான். அதனால தான் நம்ம பிரான்ச் ஓனர்.
Okay okay. இப்போ நான் ஒரு அமௌண்ட்டை வந்து ஒரு 10 lakhs 5 lakhs நான் ஹோல்டிங் வச்சு கேட்குறவங்களுக்கு எடுத்து கொடுத்துருப்போம். நம்மளே நானே ரொட்டேஷன் பண்ணிட்டு இருக்க மாதிரி இருக்கும் இல்லையா?
அதுக்கு தான் சார் நமக்கு கமிஷன் கொடுப்பாங்க. அதில் வந்து தான் நமக்கு வரும்.
சரி, அதான் அந்த கமிஷன் டீட்டெயில் ஏதாவது அப்டேட் பண்ணியிருக்காங்களா?
ஒன்றும் இல்லை, 1000 ரூபாய்க்கு 2 ரூபாயிலிருந்து 4 ரூபா வரைக்கும் இன்சென்டிவ். 2 ரூபா ஸ்டாண்டர்டாக வரும், 3 ரூபா 4 ரூபாலாம் உங்களுக்கு ஆஃபர் டைமில் கிடைக்கும். அவ்வளோதான்.
இப்போ இந்த அக்கௌண்ட் ஓப்பனிங் ஏதாவது கிடைக்குதா? புது புது கஸ்டமர் ஓப்பனிங்.
25 ரூபாயிலிருந்து 70 ரூபா வரைக்குமே கிடைக்கும். அது அக்கௌண்ட்டை பொறுத்து டிஃப்ரென்ஸ் ஆகும். இதெல்லாம் மாற்றத்துக்குரியது. அப்பப்போ மாறும். கூட்டி சேர்த்து தருவாங்க, குறைச்சி தருவாங்க.
ஓகே. இப்போ நம்மளோட மெயின் அக்கௌண்ட்டை வச்சு நம்ம அமௌண்ட்டை உள்ளே எடுத்துக்கிறதுக்கு நம்ம அக்கௌண்ட்டில் வர செலவு பண்ணோம். ஏன்னா இப்போ நம்ம கேஷாக வச்சு நம்ம அவங்க ரிசீவ் பண்ணிக்கிறது
இல்லை இல்லை இல்லை, உங்களுக்கு அது மாஸ்டர் அக்கௌண்ட் ஒன்று கரண்ட் அக்கௌண்ட் ஃபினோல இருந்து கொடுப்பாங்க. அதான் பிரான்ச்.
அந்த அக்கௌண்ட் நம்ம வந்து இன்கம் எல்லாம் இன்வெர்ட் பண்ணிக்கிட்டு நம்ம கேஷாக கொடுக்குறது எல்லாமே டீல் பண்ணிக்கலாம் இல்லையா?
ஆமாம், இதுக்கு டிடிஎஸ் ஜிஎஸ்டி எதுவுமே கிடையாது. டிடிஎஸ் ரிட்டர்ன் இருந்தால் நாங்கள் வாங்கி கொடுப்போம் ஃபைல் பண்ணி.
ஓகே. நம்ம அக்கௌண்ட்டு அமௌண்ட் எங்கேருந்து வந்தாலும் நம்ம இது பண்ணி ரிசீவ் பண்ணிட்டு நம்ம இது பண்ணிக்கலாம் இல்லையா?
ஆமாம், ஜிஎஸ்டி வேணும்னா நீங்கள் இருந்ததுன்னா ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா நீடு கிடையாது.
சரிங்க சார். இப்போ அப்படி பார்த்தா இதில் நிறைய பேர் ஸ்கேம் பண்ணுறாங்களே, அதுக்குள்ள என்ன பண்ணுறது?
இதில் என்ன ஸ்கேம் பண்ணுறாங்க? என்ன ஸ்கேம்
சரி, அக்கௌண்ட்டில் அமௌண்ட்டு வேறு அமௌண்ட்டை போட்டு விட்டுறாங்க, அது வந்து இப்போ ஃப்ரீஸ் ஆயிடுது அப்படிங்கிறாங்க. இது நிறைய ஆன்லைன்.
அது அது தவிர்க்க முடியாது. அதெல்லாம் எல்லாருக்கும்லாம் ஆகலை. யாராவது லட்சத்தில் ஒருத்தருக்கு ஆகிற பிரச்சனையெல்லாம் நம்ம எடுத்துக்கிட்டு பேச முடியாது.
இல்லை, நம்ம அக்கௌண்ட்டில் போட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? நம்மளோட மெயின் அக்கௌண்ட்டில் இந்த ஸ்கேம் ஃபண்ட் ஏதாவது ஒன்று போட்டு ஃப்ரீஸ் சைபரில் ஃப்ரீஸ் ஆயிடுச்சுன்னா நம்ம,
போட்டோஸ்லாம் நம்ம பிரான்ச்சுக்கு தான் சார், கன்சர்ன் பிரான்ச்சுக்கு நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணோம். இந்த மாதிரி எனக்கு
ஏன்னா நமக்கு அவன் எந்த அமௌண்ட்னா நம்ம அவன் கொடுக்குறாங்க, ஏன்னா அமுச்சுட்டு நமக்கு நம்ம அவன் கேஷ் கேட்குறான். கேஷ் கேட்கும்போது நம்ம அக்கௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண சொல்லிட்டு நம்ம இதுக்கு எடுத்துக்க போகிறோம். ஸோ இந்த இஷ்யூ வர, ஏன்னா நான் சென்னையில் நம்ம பேசும்போது இந்த மாதிரிலாம் பிளான் பண்ணி வச்சிருந்தோம். அதனால உங்கள் நம்பரை பார்த்தா என் கூப்பிட்டேன் நான். ஸோ இந்த டவுட்லாம் கிளியர் பண்ணிக்கலாம் தான் மெயின் கொஸ்டினாக வச்சிருந்தேன். ஸோ இந்த மாதிரி இஷ்யூலாம் வந்து இந்த என்னங்க?
புரியுது சார். என்னன்னா இப்போ ஆர்பிஐ நாம்ஸ்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அன்வான்டா எதுவும் வந்து உங்களுக்கு இப்போ நான் குறிப்பா நார்த் இந்தியாவில இருந்து தென்னிந்தியாவுக்கு பணம் வந்தா ஒரு டவுட் வந்துடும் உங்களுக்கு.
ஓகே, அதுதான் சொல்ல வரேன். ஏன்னா இப்போ ஒரு கஸ்டமர் வரான்னு வச்சுக்கோங்களேன், இங்கே இப்போலாம் நார்த் இந்தியன்ஸ்லாம் இங்கே அதிகம் பேர் மாறு பேர் இருக்கான் சரிங்களா. சும்மா ஒருத்தன் வந்து எனக்கு ஒரு 20,000 ரூபா கேஷ் கொடுங்க அப்படிங்கிறான். அப்போ அவன் என்ன பண்ணுவான், நான் கையில் இருக்க கேஷ் அவன்கிட்ட நான் ரிசீவ் பண்ணிப்பேன், என் அக்கௌண்ட்டில் நான் ரிசீவ் பண்ணிக்கிட்டு அவன் கேஷ் கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்க. இன்னைக்கு இல்லைனாலும் ஒரு நாலாவது நாள் எனக்கு அக்கௌண்ட் ஃப்ரீஸ் ஆகுற நிலமை வந்துச்சுன்னா அன்னைக்கு நம்ம ஹெல்ப் பண்ணுவாங்களா நம்ம சைட்லேருந்து? ஏன்னா எனக்கு அவன் எந்த ஃபோனையும் நமக்கு எப்படி தெரியும், வெரிஃபை பண்ண மாட்டோம்ல நம்ம சைட்லேருந்து.
சார் நல்லா கேட்டுங்க. அவன் வந்து இப்போ உங்கள்கிட்ட 20,000 ரூபா கையில கொடுக்குறானா, நீங்க அக்கௌண்ட்ல கொடுக்குறானா?
அக்கௌண்ட்டில் கொடுத்துட்டான்னா அதுதான் அந்த மாதிரி கேட்க மாட்டேன் நான்.
அந்த இடத்துல நீங்க ஏன் நீங்க அக்கௌண்ட்ல எப்படி கொடுப்பாங்கிறீங்க? அவங்களோட ஆதார் மூலமா ரேகை வச்சு
ஏன்னா உங்கள் வீடியோலாம் பார்க்கும்போது அவன் உங்கள் அக்கௌண்ட்டில் அமௌண்ட் எடுத்துக்கிட்டு ரிசீவ் பண்ணிக்கிட்டு நீங்கள் வந்து கையில் கேஷாக கொடுங்கன்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க அந்த வீடியோவில்.
ரெண்டு ஆப்ஷன் பணம் எடுக்கிறதுக்கு. அவன் வந்து அவன் அக்கௌண்ட்ல இருக்கிறத உங்களுக்கு கொடுக்குறான், நீங்க அவங்களுக்கு கையில கொடுக்க போறீங்கன்னா ஒன்னு ஆதார் மூலமா 50,000 ரூபா வரைக்கும் உங்க வேலெட்டுக்கு லோன் கொடுக்கலாம்.
அதுதான் சொல்கிறேன். அப்படி எடுத்துகிட்டு என்ன பண்ணுறதுன்னு கேட்குறேன்.
அதுக்கெல்லாம் ஒன்றும் என்கொயரியே வராது சார். அவன் நேர்ல வந்து ஆள் தானே ஃபிங்கர் வைக்கிறான், அதுல என்ன உங்களுக்கு
ஏன்னா அவனும் ஃபினோவா வச்சிருக்கான்னு வச்சுக்கோங்க, அவனும் ஃபினோவா வச்சிருக்கான். அவன் அக்கௌண்ட்ல என் அக்கௌண்ட்டுக்கு மாற அமௌண்ட் மாதிரி நான் கேஷாக எடுத்து கொடுக்குறேன். அப்படிங்கிற நிலமையில அந்த மாதிரி எந்த இஷ்யூ வராது இல்லை?
அதெல்லாம் வராது வராது. அவனே டைரக்டா வந்து ஃபிங்கர் வச்சா, அவன் கடவுளே வந்து ஃபிங்கர் வச்சாலும் அதை பத்திலாம் எந்த என்கொயரியும் வராது. அதான் ஆதார் டீட்டெயில் எல்லாமே ஆர்பிஐக்கு போயிடுது.
சரி,
எது கேட்கறாங்க உங்களுக்கு?
ஆமாம். ஏன்னா அப்புறம் நாளைக்கு யாராவது வந்து இப்போ இது ஸ்கேம் ஃபண்டுங்க அப்படின்னு சொல்லி ஃப்ரீஸ் பண்ணி நம்ம அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணி விட்டாங்கன்னா அது நம்ம எங்கள் தலைவலி ஏறக்கூடாது.
நீங்க ஆதார்ல பணம் எடுக்கிறதுக்கோ கார்டு போட்டு எடுக்கிறதுக்கோ எந்த ஸ்கேமும் வராது, யாரும் எதுவும் பண்ண முடியாது.
ம்
ஏன்னா லீகல் தானே அது. வந்து ஆதார்ல பணம் எடுக்கும்போது அவன் ரேகை வச்சிடறான், கார்டு போடும்போது ஒரிஜினல் கார்டு கொடுத்து பின் நம்பர் அவங்க தானே போட போறாங்க.
சரிங்க சரிங்க சரிங்க. சரி, இப்போ என்ன பண்ணு ஓப்பனிங் என்ன ப்ராசஸ்? இது இந்த மிஷின் வாங்குறது தான் ப்ராசஸா?
இல்ல நீங்க ஸ்கேம் சொன்னீங்களே, நான் அதுக்கு விளக்கம் சொல்றேன். அதுக்கு பேர் ஸ்கேம். இதுக்கு ரெண்டுக்கும் இந்த லீகலா பணம் எடுக்கிறதுக்கு பேர் ஸ்கேம் கிடையாது சார். ஸ்கேம்னா என்ன அப்படின்னா, இப்போ உங்களுக்கு மெயின் பிரான்ச் அக்கௌண்ட் வேலட் ஒன்று கொடுத்துருக்கோம் பாருங்க.
ஆ ஆமாம்.
அவன் என்ன பண்ணுவான்னா, நான் ஆக்சுவலா உங்க அக்கௌண்ட் நம்பரையோ உங்க ஐடி நம்பரையோ அவனால எதுவுமே விசிபிள் எங்கேயுமே கண்டுபிடிக்க முடியாது, யாருக்கும் தெரியாது.
ஆ ஆ ஆ ஆ
இது எப்படி தெரியும் அப்படின்னா, நீங்க இப்போ நார்மலா மற்ற அக்கௌண்ட்லாம் கூட எப்படி தெரியுதுன்னு பாத்தீங்கன்னா, இப்போ நீங்க இப்போ மற்ற பேங்க் அக்கௌண்ட், அது குறிப்பா பாத்தீங்கன்னா பிரான்ச்சுக்குலாம் அந்த மாதிரி இஷ்யூ இது வரைக்கும் நான் கேள்விப்பட்டது கிடையாது.
Right right right. நம்ம ஆட்டோமேட்டிக்காக நம்ம அக்கௌண்ட்டில் ஃபெச் பண்ணிக்கிறோம். அவன்கிட்ட நம்ம அக்கௌண்ட் நம்பரே கொடுக்க போகிறதில்ல. அக்கௌண்ட் அமௌண்ட் அனுப்புங்கன்னு சொல்லி.
நீங்க நல்லா கேட்டுக்கங்க. எப்படி இந்த ஸ்கேம்ங்கிறது எங்க நடக்கும் அப்படின்னா, நீங்க அக்கௌண்ட் ஓபன் பண்ணி தருங்க பாருங்க, அக்கௌண்ட் ஹோல்டரு
ஆ ஆமாம்.
அவன் வந்து ஜிபே போன்பேல ஆட் பண்ணியிருப்பாங்க.
ஆ ரைட் ரைட் ரைட். அதில் தான் அந்த மாதிரி.
நார்த் இந்தியன் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு பல்கா குறிப்பிட்ட மொபைல் நம்பர் எடுத்து ஜிபே போன்பேல எவ்வளவு நம்பர் இருக்குதுன்னு செக் பண்ணி பார்ப்பான்.
சரிங்க.
சரிங்க சரிங்க சரிங்க.
அதில் ஒரு நிறைய டிரான்சாக்ஷன்
ஓகே ஓகே சார். இப்போ நீங்கள் எந்த ஊருங்க நீங்கள் இப்போ இது பேஸு?
நாங்கள் ஓவரால் தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணுறோம் சார்.
இப்போ இருக்கிறது
இப்போ நாங்கள் இருக்கிறது இங்கே சேலத்தில் இருக்கோம்.
சேலமா? நம்ம இங்கே தான் ஈரோடு பக்கம். ஆ சேலம் சேலம் தான், சொந்த ஊர் சேலம் தான்.
நாங்கள் ஒவ்வொரு இப்போ ஒரு இந்த 10 நாளைக்கு இந்த டிஸ்ட்ரிக்ட் விசிட் பண்ணுவோம்.
சரிங்க சரி. அப்போ உங்கள் வாட்ஸ்அப்பில் நான் டீட்டெயில் கொஞ்சம் ஹாய்ன்னு போட்டுறேன். எனக்கு ஏதாவது டீட்டெயில் இருந்தால் அனுப்பிச்சி விடுங்க.
நான் அனுப்பி வைக்கிறேன்.
ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு நம்ம இப்போ ஸ்டார்ட் பண்ணுறது அந்த மிஷின் மட்டும் வாங்கி வச்சா போதுமா? அந்த ஃப்ளெக்ஸு இதெல்லாம் இந்த இது பேப்பர் இந்த அட்வர்டைஸ்மெண்ட் அது
அதில் நாங்கள் ஒரு செட்டு கொடுப்போம். நீங்கள் வேணும்னா எக்ஸ்டெண்ட் வேணும்னா நீங்கள் தாராளமாக அந்த நாங்கள் அந்த இது கொடுப்போம், அந்த மாடல் கொடுப்போம். அதை பார்த்து அடிச்சுக்க வேண்டியதுதான்.
சரிங்க. இது என் ஃபோன் நம்பர் எல்லாம் அனுப்பிச்சி விட்றீங்களா? வாட்ஸ்அப்பில் இருக்குது.
ஒரு ஹாய் மெசேஜ் போடுங்க, நான் அனுப்புகிறேன்.
ஆ சரி ரைட். ம்.